பிரபாஸ் என்பவர் மிகப்பெரிய புகழ்பெற்ற நடிகர் என்பது நாம் அறிந்ததே. ஆனால் அதை தாண்டி பல நல்ல குணங்கள் கொண்ட மனிதராகவும் அவர் திகழ்ந்து வருகிறார். இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். வீட்டுக்கு வருபவருக்கு விருந்தோம்பல் செய்வதில் அக்கால அரசர்களைப் போல இந்த காலத்தில் திகழ்ந்து வருகிறார் பிரபாஸ் அவர்கள். அன்னதானம் பற்றி பேசும்பொழுது முதலில் கிருஷ்ணம் ராஜு மற்றும் அவரது வாரிசான பிரபாஸ் தான் நினைவுக்கு வருவார்கள். சக நடிகர்கள் முதல் செட் பாய்ஸ் வரை பலரும் பிரபாஸ் வீட்டில் உணவு சாப்பிட்டுள்ளனர். பிரபாஸ் பங்கேற்கும் ஷூட்டிங் என்றாலே அவர் செட்டில் என்ன சாப்பிடுகிறாரோ தனது செட்டில் உள்ள அனைவருக்கும் அதே மாதிரியான சாப்பாடு தான் ஏற்பாடு செய்வாராம். மேலும் பிரபாஸ் வீட்டில் உணவு சாப்பிட்ட ஹீரோயின்கள் மற்ற மொழி நடிகர்கள் அவரை பல முறை பாராட்டியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அண்மையில் Salaar பட நேர்காணலில் கூட பிரபாஸின் குணம் குறித்து பேசி பிரமித்து போனார் மலையாள நடிகர் பிருத்திவிராஜ். இது ஒரு புறம் இருக்க, நாடு முழுவதும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காத்திருக்கும் Ayodhya ராமர் கோவில் திறப்பு என்ற கனவு நனவாக உள்ளது. ஜனவரி 22ஆம் தேதி ராம்லல்லாவின் பிரதிஷ்ட நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. Ayodhya ராமர் கோவில் திறப்பு விழாவை காண நாடு முழுவதும் மற்றும் வெளிநாடுகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பிரபலங்கள் வருகை தரவுள்ள நிலையில் அந்த நிகழ்ச்சியில் லட்சக்கணக்கான பொதுமக்களும் கலந்து கொள்ள உள்ளனர். Ayodhya க்கு வெளியூர்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் கோடிக்கணக்கான ராம பக்தர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் Ayodhya க்கு வரும் பக்தர்களுக்கான சாப்பாடு செலவு பிரபாஸ் முற்றிலும் ஏற்றுள்ளதாக சில தகவல்கள் வெளிவருகின்றன. ராமர் கோவில் திறப்பதை ஒட்டி Ayodhya யில் சுமார் 300 இடங்களில் உணவளிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. ஆனால் ஜனவரி 22ஆம் தேதி கோவில் திறப்பு நாளன்று பிரபாஸ் அன்னதானத்திற்கு நன்கொடை அளித்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆனால் Ayodhya பிரதிஷ்டை நாளில் மட்டும் சாப்பாடு செலவு சுமார் 50 கோடிக்கு மேல் இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த முழு செலவையும் ஏற்க பிரபாஸ் முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஷூட்டிங் நேரத்திலும் கூட பிரபாஸுக்கு தனியாக சாப்பிடும் பழக்கம் இல்லையாம். மதிய உணவு என்றால் ஷூட்டிங் லொகேஷனில் இருக்கும் நண்பர்கள் மற்றும் படக்குழுவினர் அனைவருக்கும் பிரபாஸ் உணவு ஆர்டர் செய்து அன்றைய செலவுக்கு 2 முதல் 3 லட்சம் வரை அளிப்பாராம். பிரபாஸின் சாப்பாட்டில் எத்தனை வகையான உணவுப் பொருட்கள் இருக்குமோ மற்ற ஊழியர்களின் தட்டுகளிலும் அப்படியே இருக்க வேண்டும் என்று கண்டிப்பாக கூறுவாராம். கிருஷ்ணம் ராஜு மறைவுக்கு பிறகு பிரபாஸின் பேட கர்மா தினத்தில் லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு சாப்பாடு செய்தார். கிட்டத்தட்ட பல கோடி ரூபாய்க்கு மேல் செலவு செய்தார். தற்பொழுது Ayodhya யில் 50 கோடி ரூபாய் செலவு செய்து உணவு தானம் செய்யும் மீண்டும் செய்திகளில் இடம் பிடித்துள்ளார் பிரபாஸ் அவர்கள். தற்பொழுது இது சமூக வலைத்தளங்களில் பெரிதளவு பேசப்பட்டும் வருது. அதே போல தமிழ் நடிகர் விஜயகாந்த் அவர்களைப் போலவே பிரபாஸ் அவர்களின் குணமும் அதே போன்று இருப்பதாகவும் பலரும் கருத்து தெரிவித்தும் வருகின்றன. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் Subscribe பண்றேங்க.